மாண்பமை நீதியரசர் அவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, அரசு அதிகாரிகளே, என் உற்றார் உறவினர்களே, இயக்குனர் பாலா அவர்களே, உங்களை எல்லாம் என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். ஒரு சிறுகதை கூட எழுதலை, ஒரு குறுநாவல் எழுதலை, ஒரு கற்ற கூட எழுதுற மாதிரி தெரியல. என்ன, எடுத்த உடனே ஒரு நாவல், பிடி மண்ணுன்னு ஒரு நாவல், 354 பக்கம் எழுதின முதல் நாவலே இயக்குனர் பாலாகையால படமாகிற பாக்கியம் பெற்றிருக்கு. நாங்கெல்லாம் எழுதி எழுதி போட்டிருக்கோம், 50 வருஷமா எழுதி போட்டிருக்கோம். என்ன அப்படி ஒரு நாவலை. இன்னொன்று, இந்த புத்தகத்தை பற்றி நீதியரசர் பேசினாங்க பார்த்தீங்களா? இது படிக்கிற போது கூட எங்களுக்கு தோணலை. நாங்கள் படிச்சுட்டே போனோம், படிச்சுட்டே போனோம், அவ்வளோதான். ஆனால் நீதியரசர் வச்சார் பாருங்க, காட்சியா காட்சியா வச்சார் பாருங்க. ஏன்னா இப்படி ஒரு படைப்பை பற்றி இப்படி ஒரு மதிப்புரை வழங்க முடியுமான்னு அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. மிகச்சிறந்த உரை. அவர் இதெல்லாம் பேசின பிறகு எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பயமா இருக்கு, உண்மையிலேயே பயமா இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி அப்படியே வந்தவொடனே நடுங்குதுன்னு சொன்ன மாதிரி என்ன இதை ஒன்று, நான் எத்தனையோ சபைகளை கண்டு வந்தவன், எத்தனையோ சபைகளை கண்டு வந்தவன். ஆனால் இது எனக்கு முத முத இத்தனை வயசுல இது முத முத எனக்கு ஒரு மாதிரியான சபையா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பங்கேற்பாளர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் எல்லாம் மேடையில் மட்டுமில்ல, கீழே என்னுடைய உறவினர் சோலையர் இருக்காங்க, அன்னையர்கள் எல்லாம் இருக்காங்க. இவ்வளோ பெரிய சபையில் இப்படி ஒரு அருமையான ஒரு கூட்டத்தில் பங்கேற்றுக்கிறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஒரு 15-20 நாள் இருக்கும். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு ஃபோன் வருது, டைரக்டர் பாலான்னு வருது. என்ன கூப்பிட்றாருன்ட்டு, என்ன சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணே அப்படி இப்படின்னு பல விஷயங்களை பேசிட்டு, இந்த மாதிரி நம்ம உறவினர் saravana kumaran IRS, retired IRS, அவர் ஒரு நாவல் எழுதியிருக்காரு, பிடிமண்ணு, அதை பற்றி நீங்கள் ஒரு கூட்டத்தில் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. நான் பெரும்பாலும் என்னுடைய இது என்னென்னா, பிறருடைய படைப்புகளை நான் மதிப்பீடு பண்ணவே மாட்டேன். வாசிப்பேன், எல்லாத்தையும் வாசிப்பேன். அது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு கருத்து சொன்னதே இல்லை. இது மாதிரி மேடைகளுக்கு போய் நான் அந்த மாதிரி மதிப்புரை வழங்கினதும் இல்லை, அதை நான் தவிர்த்துருவேன். ஆனாலும் எனக்கு உத்தரவு எங்கேருந்து வந்திருக்கு? பாலாட்டிருந்து வந்திருக்கு. மறுக்க முடியல, சரின்னு தலையாட்டிட்டேன். ரெண்டாவது நாள் புத்தகம் வருது. புத்தகம் வந்துச்சு, பார்த்தா பிடிமண். இந்த பாருங்களேன், என்னுடைய குற்றப்பரம்பரை நாவலை பார்த்துருக்கீங்களா? குற்றப்பரம்பரை நாவலுடைய ரேப்பர் என்ன கலரை எது அதே மாதிரி அப்படி வாச்சிருக்கு. என்ன இந்த டைட்டில் ஏதாவது ஒரு கூட்டத்தில் சொன்னாப்புல, சமுத்திரக்கனி சொன்னாப்புல, நாங்கள்லாம் கதைகளை எழுதிட்டு, சினிமா கதைகள் எழுதிட்டு அந்த படத்துக்கு டைட்டிலாம் கேரக்டர்களுக்கு பேர்களும் வைக்கிறதுக்கு மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் திண்டாடிக்கிட்டு இருப்பான். அப்பா வேலராமூர்த்தியோட கதையை அப்படியே அவர் போட்டு தள்ளிக்கிட்டே போவார், வரிசையாக அப்போ அல்ல இறைச்சிக்கிட்டே போவார் அப்படின்னு கணி சொல்லுவாப்புல. என்ன, நான் இவ்வளவு எழுதி போட்டவன் இந்த பாருங்க, இந்த பிடிமண்ணை விட்டேன் பாருங்க, எப்படி டைட்டிலுங்க. பிடி மண்ணுங்கிறது, பிடி மண்ணுங்கிறது என்ன? தாயோட ரத்தம், பால். இங்க இருக்கிற அதாவது எத்தனை பேர் இன்னமும் கிராமத்து தொடர்புகளோடு இருக்கையில் எனக்கு தெரியல, அநேகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பிழைப்புக்காக, வாழ்வாதாரத்துக்காக, கல்விக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக பல்வேறு நகரங்களில், தேசங்களில் எத்தனையோ பேர் எத்தனை தலைமுறை தாண்டி போயிருந்தாலும், எத்தனை தலைமுறை தாண்டி போயிருந்தாலும் சரி, 10 தலைமுறை தாண்டினாலும் உங்க பூர்வீகம் கிராமம் தான். அந்த வேறு அங்கேதான் இருக்கு. அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், ஒவ்வொரு தமிழ் சாதிகளுக்கும், ஒரு இனக்குழுவுக்கும் ஒரு குலசாமி இருக்கு. குலசாமி இருக்கு. என் குலசாமி இருளப்பசாமி, பெருநாள் இருளப்பசாமி. அந்த இருளப்பசாமி, அந்த குலசாமி, ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற குலசாமிய ஒரு வருஷம் கழிச்சோ, 10 வருஷம் கழிச்சோ, 5 வருஷம் கழிச்சோ, அல்லது பல குடும்பங்கள் எனக்கு தெரிஞ்சு அபிராமம் பக்கத்துல மேல கொடுமலூர் இருக்கு, முருகன் கோயில் இருக்கு. இங்க மதுரையில ஏர்போர்ட் இருக்கிற பெருங்குடியில ஒரு பெரிய பெரிய கூட்டம் இருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட பல நூறு வருஷங்களா தன்னுடைய குலசாமி எங்க இருக்குன்னு தெரியல. எப்படியோ தேடி பிடிச்சி அவனுக்கு சாமி வந்து அவன் சொல்ல அந்த மாதிரி மேல கொடுமை உங்க சாமி இருக்குடான்னு சொல்ல அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போய் அந்த பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து வச்சு இப்ப பெருங்குடியில வச்சு வணங்குறாங்க. எத்தனை பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிடிமண்ணுக்கு அவ்வளவு இருக்கு. இப்ப எங்க பெருநாளி குலசாமி, பெருநாளி இருளப்பசாமிக்கு இது எங்க கம்மா, எங்க பெரிய கம்மாய்க்குள்ள இருக்கிற வீரமச்சாம்பட்டியில அங்கிருந்து பிடிமண் எடுத்து கொண்டாந்து பெருநாள் வச்சா சொல்லுவாங்க. ஆக ஒவ்வொரு தமிழ் ரத்தத்திலையும் கலந்த ஒவ்வொரு நாசிலையும் கலந்த ஒரு விஷயம் குலசாமி பிடிமண். இந்த பிடிமண்ணுங்கிற டைட்டில வச்சு பார்த்தேன், வந்துச்சு நாவலு. படிச்சா படிக்கிறேன் நான் சும்மா ஏதோ முதல் நாவலை எடுத்து எழுதியிருக்காரு அப்படி போறேன் போறேன் போறேன். நமக்குன்னு ஒரு புத்தி இருக்கும் இல்லையா? போறேன் போறேன் போறேன். பார்த்தீங்கன்னா கையில இருந்து தவ்வுது. எப்படி தவ்வுது? இந்த ஜல்லிக்கட்டு கலையை 14ஆம் தேதி தைப்பொங்கல் அன்னைக்கு அவனியாபுரத்துல முதல் ஜல்லிக்கட்டு என் வீட்டு வாசல்ல தான். ஜல்லிக்கட்டு காளைகளை கிடேரிகளை வந்து ஜல்லிக்கட்டு காளைக்கு பழக்குவாங்க. பழக்கிற போது கொம்பு பாதிக்கு முக்கா காவாசி தான் முளைச்சிருக்கான், இப்படி இருக்கான் அந்த கிடேரி கண்டு. அப்படி பண்ண அந்த வெள்ளவட்ட பயில அப்படியே ஒருத்தனை அப்படி இழுத்துக்கிட்டு போவேன்.
இப்படியே எப்படி போகும், சரட்டுன்னு இருக்கும், இப்படின்னு இழுப்பேன், தவ்வும், ஒரு ஆள் உயரத்துக்கு தவ்வும், இவனால கட்டுப்படுத்த முடியாது. அது மாதிரிங்க பிடிமண் பிச்சுக்கிட்டு போகுதுங்க படிக்க படிக்க. ஆமா, அப்படி நான் எழுத துவங்கிய காலத்தில் இருந்தேன் 74ல 1974ல என்னுடைய முதல் சிறுகதை வருது. எழுத துவங்கிய காலத்தில் இருந்தே அன்றிலிருந்தே நான் பிடிவாதமா இருந்தேன். அத்தனை ஜெயகாந்தன்ல இருந்து பெரிய பெரிய நான் பார்த்த சாரிலிருந்து அத்தனை எழுத்தாளர்கள் எழுதிக்கிட்டு இருந்த காலம் அது. நான் எழுத வந்த நேரத்தில் அவர்களுடைய எழுத்துல இருந்து நம்ம எழுத்தை தனிச்சு வைக்கணும்டான்னு சொல்லித்தான் பெருநாளி, நான் பிறந்த பெருநாளி கிராமத்து பெரிய பாலத்தை விட்டு எழுத்தை தாண்ட விடல, எழுத்தை தாண்ட விடல. எனக்கு ராணுவத்தில இருந்தே இந்தியா முழுக்க சுத்தி இருக்கேன், எத்தனையோ நாடுகளுக்கு உலக நாடுகளுக்கு போயிருக்கேன். போஸ்டல் டிபார்ட்மெண்ட் எவ்வளவோ எனக்கு அனுபவங்கள் இருக்கு, தொழிற்சங்க அனுபவங்கள், இடதுசாரி இயக்கங்களை நாம அலைஞ்சது. எந்த அனுபவத்தையும் ஒரு சிறுகதையாக கூட எழுதாம முழுக்க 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 என்னுடைய பெருநாளி மண்ணுல இருந்து தோண்டி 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 எடுத்தேன். தீரலை, எழுதி தீரலை. நான் தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அடே நம்ம மண்ணை பத்தி நம்ம தான்டா எழுதுறோம், நம்ம மக்களை பத்தி நம்ம மட்டும்தான்டா எழுதிக்கிட்டு நினைச்சேன். வந்தார், போட்டிக்கு வந்துட்டாரு. ஐயோ, அதாவது நான் படிக்க படிக்க எப்படா இத்தனை வருஷம் IRS இருந்தாரு, அதிகாரி அடக்கிட்டு இருந்தாரு, எழுதி போட்டிருக்கணும். ரிட்டையர் ஆகி ரொம்ப வெளியே வந்துக்கிட்டு ஒரு நாவலை போடுறாரு. சர்வீஸ்ல இருக்கிற போதை எழுதி எழுதி வந்திருந்தாருன்னா சரி, இன்னைக்கு நாங்கெல்லாம் இல்லை. அப்படி ஒரு, அதாவது நீதியரசர் சொன்னாங்க, அந்த லவ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சங்கையாவுக்கும் ராஜாத்திக்கும் வர்ற லவ் விடல காதல் கூட இல்ல. அந்த பையன் முதல் லவ் அவர் நமக்கு சொல்ற வந்து கோயில்ல போய் இந்த போர் நிக்கிற கோன் கத்துனால முதல் மரியாதை சிவாஜி மாதிரி என்ன அந்த அண்ணன் அந்த அந்த காட்சியில அவன் அவர் அறிமுகப்படுத்துற போது அவன் நாலாவது படிக்கிறாங்க, நாலாவது படிக்கிறான் தானே, 9 வயசு. ஆக இது காதல் இல்லை, ஜாதி வேற வேற, என்ன ஊரை விட்டு போயாச்சு. இப்ப இந்த சமூகம் பெருத்த சமூகமா இருக்கு, குலசாமியை கும்பிட கூட வர பயமா இருக்கு, சண்டை வந்துருமோ கலகம் வந்துருமோன்னு பதறிக்கிட்டு வர்றாங்க. அப்படி ஒரு ஊர்ல அந்த சாதியில இருந்து ஒரு பெண்ணுங்க, இந்த பையன் 14 வயசு பையன், இடையில ஒரு ஊரணி, என்ன அந்த காதலை சொல்றாரு பாருங்க, என்ன எந்த சினிமாக்காராலும் சொல்ல முடியாது. அது அப்படியே வந்து வந்து நாவல் முழுக்க வந்து அந்த ரெண்டு பேரும் வர்ற இடமெல்லாம் எனக்கு இவர் படிக்கிற போதெல்லாம் இவர் இவ்வளவு காதல் ஊறி கிடக்குன்னு இருக்காரு, ஏதோ மறைச்சு மறைச்சு வந்திருக்காரு அப்படின்னு அப்படி ஒரு காதலை சொல்லி போறாரு. என்ன அது மாதிரி சகல விஷயங்களையும் இப்போ நான் அந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுதின என்னுடைய இலக்கிய ஆசான் மதிப்பிற்குரிய அண்ணன் நாஞ்சில் நாடன் அவர்கள் முன்னுரையில ஒரு வரி சொல்லியிருப்பார், இதே கரசக்காட்டு இலக்கியம் அப்படின்னு. இது கரசக்காட்டு இலக்கியம் இல்லை, இந்த மேடையில் நான் சொல்றேன். எங்க நாடு ராமநாதபுரம் காடுகள் வந்து கருவக்காடை ரொம்ப காலமாச்சு, பூரா கருவலாகி போச்சு.
மண்டபசாலை அவர் பிறந்த ஊர், நான் பிறந்த ஊர் பெருநாளி, 12 மைல் தான் எங்களுக்குள்ள. நான் மதுரை அருப்புக்கோட்டையை வழியா அருப்புக்கோட்டையிலேருந்து எங்கள் ஊருக்கு போகணும்னா அவங்க தான் டோல்கேட், அவங்க தான் மண்டபசாலையில் டிக்கெட் போட்டு தான் நாங்கள் போக முடியும். அப்படி ராமநாதபுரம், அந்த ராமநாதபுரம் மண், அந்த கரசக்காடு, எங்க பூமியிலையும் அத்தனை அத்தனை பணப்பயிர்களும் விளைஞ்சு, நெல், கம்பு, உளுந்து, பருத்தி அத்தனை விளைஞ்ச பூமிங்க 60க்கு முன்னாடி அப்படியே போச்சு. என்ன அதான் நான் எழுத துவங்கின காலத்தில் என்னுடைய முன்னுரையில் எழுதியிருந்தேன், கருவக்காட்டு இலக்கியம்னு நான் ஒரு புதிய இலக்கியத்தை நான் சொன்னேன். அது யாரும் கண்டுக்கிற முடியல. காரணம், எனக்கு துணையாக அதை எடுத்து போய் யாரும் இல்லை. எங்க ஆப்பநாட்டு கதைகளை, ராமநாதபுரத்து கதைகளை எனக்கு முன்னாடி எழுதுறது ரொம்ப ரொம்ப குறைவு. எனக்கு பின்னாடி எழுத ரொம்ப வந்தவங்கெல்லாம், ஒருத்தர் வந்தார், தம்பி தவசின்னு வந்தார், இளைஞ ஒரு பையன் வந்தார், அருமை என்னையெல்லாம் தூக்கி சாப்பிட்டு போற மாதிரி வந்தார். அவருக்கு சின்ன வயசுல இறந்து போனார். எங்க ஆப்பநாட்டு கொடி இருக்கு பார்த்தீங்களா, தமிழச்சி, அவங்க வந்தாங்க. அவங்களுடைய எழுத்து நீங்க படிச்சிருக்கீங்களா? படிங்க. நான் நினைப்பேன், வரட்டு வரட்டு, நம்மளெல்லாம் தாண்டி போகட்டும். அப்படி ஒரு எழுத்தை பார்க்க முடியாதுங்க. எனக்கு நேசமான எழுத்து, எனக்கு என் மண்ணுக்கு நேசமான எழுத்து எழுதுறவங்க அவங்க. என்ன காரணத்தினாலே தெரியல, குறைவா எழுதிட்டாங்க, கொஞ்சம் வரமாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த பக்கம் வர்றதுக்கு. இல்லை, அவங்கெல்லாம் வந்து எழுதி போடணும். இப்படி இது வந்து கருவக்காட்டு இலக்கியம்னு நான் வச்சிருக்கேன். கருவக்காட்டு இப்போ மண்டபசாலை நாவலில் வந்துக்கிட்டே இருக்கல, பரளச்சி, பெருநாளி, சாயலடி, வாலிநோக்கம், அப்படி போனால் ராமநாதபுரம் ஈஸியாக வந்துடும். இந்த ரோட்டுக்கு வகுடெடுத்த மாதிரி இந்த அருப்புக்கோட்டையிலிருந்து அப்படி பெருநாளி போற அந்த ரோடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரோட்டுக்கு கிழக்க இருக்கிற வயலுக்கு அவனுக்கு ஒரு புத்தி. இந்த ரோட்டுக்கு அப்படியே மேற்க இருக்காங்க, அரை கிலோமீட்டர்ல முக்கா கிலோமீட்டர், அரை கிலோமீட்டர் குமராபுரம், முக்கா கிலோமீட்டர் பாப்பரேட்டியப்பட்டி, கவுல்பட்டி, இதே திம்மநாதபுரம். ஏன்னா இந்த ரோட்டுக்கு மேற்க இருக்க அவனுக்கு வேற புத்தி. இவனை நாங்க கீயாட்டு பயில, எங்களுக்கு பேர் கீயாட்டு பயிலுங்க, இவங்களை நாங்க மேகாட்டு பயிலுங்க. அட வாங்கடா மேகாட்டு பயில. நான் எங்க மேகா கீயாட்டு பயிர் இருக்கான் பத்தியில, இவங்க படுத்து கிடக்கிறவெல்லாம் தலைக்கு அருவாளை தலைமாட்டில் வச்சு படுத்து கிடப்பாங்க. ஆமா, பேச, அதாவது ஒருத்தனுக்கு ஒருத்தன் பிரச்சனை வந்துச்சுன்னா விவாதம் பண்ணி தீரணும் இல்லையா? விவாதம் பண்ணவே மாட்டாங்க, எடுத்தவன போடுவேன். அப்படிதான் இருந்துச்சு என்னுடைய கதைகளை படிக்கல, அப்படிதான் இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு, அது வேற விஷயம். அப்படி இந்த கிழக்க இருக்கிறவனுக்கு ஒரு புத்தி, மேற்கே இருக்கிறவனுக்கு ஒரு புத்தி. அந்த மேற்கே இருக்கிறவனுக்கு ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள பெரிய பங்காளி சண்டை, இல்ல பெரிய சொத்து சண்டை, எவ்வளவு பெரிய சண்டை வந்தாலும் சரி, பொண்ணு பொண்ணு பிரச்சனையே வந்தாலும் சரி, அதிகபட்சம் ஒருத்தர் ஒருத்தன் ஓ போர்மையா, அதுக்கு மேல அவ்வளவுதான், இதுக்கு மேல பேச மாட்டான். கெட்ட வார்த்தை கூட வராத வாயில, தடிச்ச வார்த்தை வராது அந்த மேகாடுக்காரனுக்கு. என்ன எல்லாருக்கும் தெரியும் நம்ம ரோட்டை பத்தி. என்ன இப்படி இப்படி இந்த கீகாட்டு இலக்கியங்கள் இருக்குல்ல, கீகாட்டை இந்த மக்களை வச்சு நான் எழுதுறதுனால அது கருவக்காட்டு இலக்கியம்னு வச்சேன். இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னா, அங்கேருந்து தான் வந்திருக்காரு. இவரை நான் விட மாட்டேன். கரசக்காட்டு இவர் எங்க கருவக்காட்டு எழுத்தாளர், எங்க எழுத்தாளர் அவர். என்ன அந்த பூமி இப்படியெல்லாம் பெற்று கொடுத்துருக்கு. இந்தா கமுதி பக்கத்துல ஒரு சின்ன கிராமங்க, நெடுங்குளம். அங்கிருந்து வந்திருக்காரு சோலை ஐயர், எலெக்ஷன் கமிஷன் தெரியுமில, என் அக்கா மேல தான் கிட்டியிருக்காரு. அந்த பூமி இப்படிலாம் பெத்து கொடுத்துருக்கு, இப்படிலாம் பெத்து கொடுத்துருக்கு. ஆனால் இந்த பூமிக்கு இன்னொரு முகம் இருக்கு தெரியுமா? இன்னொரு முகம் இருக்கு. கமுதிக்கும் பெருநாளைக்கும் இடையில ஊசம்பட்ட கரசக்குளம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊசம்பட்ட கரசக்குளத்துல உள்ளுக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பொண்ணை கொடுத்தா எடுத்தேன். இந்த கெட்டி கொடுத்த பொண்ணுக்கு போட்ட தாலியில காப்பவும் குறையுதுங்க, காப்பவும் குறையுது. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து, ராத்திரி பஞ்சாயத்து நடக்கு, சத்தமாயிருது, ஒருத்தர் கொஞ்சம் இதாயிருது. மறுநாள் காலையில கமுதி பிடிஓ ஆஃபீஸில் அந்த ஊருக்காரர் ஒருத்தர் கான்ட்ராக்டர் விஷயமா படியேற, அங்கே நேற்று சண்டை நடந்துச்சுல ஊசமுட்டல்ல, இங்கே அந்த பகையை வச்சு அவனை பிடிஓ ஆஃபீஸ் வாசல்லே போடுறாங்க. அவரை போட்டா அத்தா அவரை போட்டாங்க, இந்த ஊருக்கு தகவல் வருது. என்ன இந்த இறந்தார்ல அவருடைய உறவினர்கள்லாம் கிளம்பி கமுதிக்கு போறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். போய் அங்கே போய் அந்த மாதிரி வெட்டிட்டாங்களே கொட்டிட்டாங்களே அப்படின்னு போய் இருக்காங்க. இந்த கொண்டான் பார்த்தீங்களா, இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நிச்சயமா பணத்தை வாங்கிட்டு வருவேன், வந்தவொடனே நம்மளை அடிப்பாங்கடா, நம்ம எச்சரிக்கையா இருந்துக்கணும்னு சொல்லி சாயங்காலம் அவங்க எல்லாம் வர்றாங்க. தோப்படப்படிங்கிற ஊர்ல இறங்கி நடந்து, பஸ்ஸு போகாத அந்த ஊருக்கு இறங்கி நடந்தது ஊர் ஜனம் பூரா வந்துகிட்டு இருக்கு. பொம்பளை பிள்ளை குழந்தையெல்லாம் வருதுங்க. இவங்க அவங்க வந்தா நம்மளை போடுவான்னு எச்சரிக்கையா இருக்காங்களாம். பஸ்ஸை விட்டு இறங்கி வந்தவொடனே போய் அடிக்க போடுறாங்க. இவங்க ஏற்கனவே ஒருத்தரை போட்டு விழுத்தாட்டினவங்க மறுபடியும் போய் வெட்டுறான் வெட்டுறான், காட்டுக்குள்ள ஓட ஓட கருவ காட்டுக்குள்ள விரட்டி விரட்டி வெட்டுறான். 9 பேர் செத்து போறான். காப்பவன் தங்கத்துக்கு அந்த ஊர் கொடுத்த விலை, அந்த மண் கொடுத்த விலை 9 உயிர். என்ன இப்படிப்பட்ட இந்த ரத்த சகதிக்குள் இருந்த என்னுடைய எழுத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இப்ப நாங்கள்லாம், இப்ப நான் இப்படிப்பட்ட எழுத்துக்களை எழுதிக்கிட்ட குற்ற பரம்பரை அது இதுன்னு வந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். மண்டப சோழகர் அப்படியே எங்கள்ல இருந்து தனிச்சு அந்த மேகாட்டுக்கார மாதிரியே எப்படிப்பட்ட ஒரு இலக்கியத்தை படிக்க படிக்க திகட்டாத, படிக்க படிக்க திகட்டாத, முத கதையிலேயே ஒரு அவர் கையால படமாகிற ஒரு வாய்ப்பை பற்றி அந்த பிடிமண் நாவலை எவ்வளவு போற்றினாலும் தகும். இந்த நாவலை பற்றி நீதியரசர் விழாவாரியா பேசிட்டாங்க. நான் ரொம்ப பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த நாவல் போகணும். இது முதல் நாவலாக இருந்துடக்கூடாது, போகணும். இருக்கு உங்ககிட்ட ஏகப்பட்டது இருக்கு, எங்களுக்குள்ளெல்லாம் இல்லாதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு. கொடுங்க, நீங்க கொடுங்க, அந்த மக்களுக்கு கொடுங்க, அந்த மண்ணுக்கு கொடுங்க. அது வந்து அந்த மண்ணுக்கு அந்த நீங்க பிறந்த மண்டபசாலை, மண்டபசாலை கூட ஒரு ஊர் பேர் மண்டபசாலை. அந்த மண்டபசாலைன்னு சொன்னா கொஞ்சம் லேசாக நினைச்சிருவாங்க. மண்டப கோட்டை, மண்டப கோட்டை அப்படிங்கிறாரு. என்ன தன்னுடைய ஊரை வந்து மண்டப கோட்டை அப்படின்னு இருக்கிறாரு. இது ரொம்ப அபூர்வமான எழுத்து. அந்த எழுத்தை படிக்கிறவ இன்னாரும் எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் முத முத பார்க்கிறேன் நான். எனக்கு உறவினர்னு இங்கே வந்த பிறகு எனக்கு தெரியும், அது வேற விஷயம். எழுத்தை படிச்சுக்கிட்டே போறேன். இந்த காட்டுகள்ல யானை கூட்டம் போகும், யானை கூட்டம் போகும். தாயான தகப்ப யானை பெரிய பெரிய யானைகள்லாம் நீர்நிலைகளை தேடி அல்லது உணவுகளை தேடி போயிட்டே இருக்கும். இந்த குட்டி ஒன்றரை வயசு 2 வயசு யானை குட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பெரிய யானைகள் அது வாட்டு போயிட்டு இருக்கும், சீரியஸா போயிட்டு இருக்கும். இது குளு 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 அப்படி போடும், சுத்தம் அப்படி போகும், இப்படிங்க அப்படிங்க அது வாட்டு போங்க. ஏன்னா இதுகளும் கடுக்கிறாது, போயிட்டு வந்துட்டு இது வாட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அது வாட்டு திரும்ப ஓடியாங்க, முன்னாடி ஓடுவாங்க. இப்படி அதாவது இங்க அந்த அந்த இலக்கியம் இந்த இலக்கியம் தமிழ்ல எத்தனையோ பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க ஜாம்பவான்கள்லாம். இந்த ஜாம்பவான்கள்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். ஒரு குட்டி யானை விட்டு விளாசிக்கிட்டு இருக்கு. இல்ல நீங்க தயவு செய்து பாருங்களேன், saravana kumaran முகத்தை பாருங்க, ஒரு குட்டி யானை முகம் அந்த சைஸ் இருக்குல்ல, நான் சீரியஸா சொல்றேன், சீரியஸாவே சொல்றேன், ஒரு குட்டி யானைக்கான முகம் இருக்குல்ல. இல்ல அப்படி ஒரு அற்புதமான படைப்பை கொடுத்துருக்குறீங்க. நாங்கெல்லாம் கொண்டாடி தீக்கிறோம், கொண்டாடி தீக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்க நிறைய எழுதி போடணும். ரொம்ப இந்த மக்களுக்கு உங்களுடைய எழுத்துக்கான தேவை நிறைய இருக்கு. இந்த படிக்க மாட்டேன், பிரிண்டிங் மீடியா செத்து போச்சு அப்படிங்கிறது வேலை இல்லை. உங்க இந்த எழுத்து வந்துச்சுன்னு சொன்னா எல்லாரும் படிப்பாங்க. இப்போ வந்திருக்கிற இவ்வளவு கூட்டத்துல இவ்வளவு நான் பல நூல் வெளியீட்டு விழா போயிருக்கேன். சும்மா 2 வார்த்தை அப்படி இப்படின்னு பேசிட்டு அப்படி போயிடுவாங்க. இவ்வளவு விழாவாரி யார் பேசியிருக்கா? யாரு படிச்சுட்டு வந்து பேசுவா? இது எங்க போய் சேரும்? எத்தனை லட்சம் பேர்த்த போய் சேரும்? கொண்டு போய் சேர்க்கணும். அது எங்க பொறுப்பு. அதனால் இப்படிப்பட்ட ஒரு படைப்பை தமிழுக்கு தந்த, அதுவும் என் மண்ணிலிருந்து தந்த எழுத்தாளர் saravana kumaran இன்னும் நிறைய எழுதணும். அவருடைய வாங்க வாங்கன்னு ஆற தழுவி அவரை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.